வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோடு ஒரு பயணம். தாமிரபரணி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அது உருவாகிற இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். அது உருவாகிற இடம் இந்த இடம்தான். இது வந்து podhigaimalai, tirunelveli மாவட்டம் காரையாருக்கு மேலே இருக்குது. podhigaimalai இப்போ எல்லாருக்குமே தெரியும். நிறைய ரீல்ஸு அது இதுன்னு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. ஆறாயிரத்தி ஐநூறு அடி மேலே இருக்கிற இந்த அகத்தியரை பார்க்கறதுக்கு தான் podhigaimalai ஏறி போகிறாங்க. இதுதான் அந்த podhigaimalai அகத்தியர் காண கிடைக்காத காட்சி. இவரால் தான் தாமிரபரணி உருவாச்சு. தாமிரபரணி எங்கேருந்து வருதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட வரலாறை பார்ப்போம். கைலாய மலையில் சிவபெருமான் பார்வதியோட திருமணம் நடக்கும்போது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் எல்லா ஜீவராசிகளும் கைலாய மலையை நோக்கி படையெடுக்கும்போது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயருது. அதை சமன்படுத்துறதுக்காக அகத்தியரை தென் திசைக்கு அனுப்புவார். உனக்கு கல்யாண காட்சியை நான் podhigaimalaiயில் தரேன், நீ அங்கே போ அப்படின்னு சொல்லுவார். அப்படி வரப்போ தென் திசையில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அப்போ தியானம் பண்ணிகிட்ருக்க அகத்தியர் முன்னாடி காக்கை ரூபத்தில் வந்து விநாயகர் அவர் கமண்டலத்தில் இருக்கிற தண்ணியை தட்டி விட்டுருவார். அப்படி காக்கை ரூபத்தில் வந்து தண்ணியை தட்டி விட்டது தான் காவிரிங்கிற ஆறு. முதல்ல கோவப்பட்டவர் அப்புறம் விநாயகர் தான் அதோட திருவிளையாடல்னு நினச்சி சாந்தமாகி திரும்ப podhigaimalaiக்கு வந்து சேர்றாரு. podhigaimalaiயில் வந்து மீதம் இருக்கிற தண்ணியை கொட்டி விட்டது தான் இந்த தாமிரபரணிங்கிற ஆறு. தாமிரபரணி எப்படி உருவாச்சுங்கிறத பார்த்தோம். இது எங்கேருந்து உருவாகுதுன்னா podhigaimalai. இதுக்கு போகணுன்னா காரையார் வழி போகலாம், ஆனால் அது இப்போ தடை பண்ணிட்டாங்க. அதனால் திருவனந்தபுரம் வழியாக போகலாம். podhigaimalaiயை பற்றி போடணுன்னா தனி வீடியோவே போடலாம். இந்த வழியாக போகும்போது மூணு ஆறுகளை கடந்து தான் போகணும். மூணு ஆறுகளும் திருவனந்தபுரத்தோட தண்ணீர் ஆதாரமான பெப்பாறு அணைக்கு போகிற இடம். போகிற வழியில் சிறு சிறு அருவிகள் எல்லாத்துலேயும் குளிச்சுட்டு அப்படியே போகலாம். podhigaimalaiங்கிறது மூணு நாள் பயணமாக போயிட்டு வருவாங்க. ஒரு சிலர் ரெண்டு நாளும் போயிட்டு வரலாம். podhigaimalai முதல் நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரம் நடந்து அத்திரிமலை பேஸ் கேம்பில் தங்கி மறுநாள் காலையில் எந்திரிச்சு podhigaimalai உச்சிக்கு போகலாம். ஒரு சிலர் அன்னைக்கே கீழேயும் இறங்கிடுவாங்க.
ஆறாயிரத்தி ஐநூறு அடி மலை உச்சியில் இருக்கிற அகத்தியரை பார்க்கணுன்னா இந்த மாதிரி கயிறெலாம் ஏறி தான் போகணும். வெயில் எந் எப்போவுமே இந்த மாதிரி இருக்காது. முக்கால்வாசி நேரம் மேகமூட்டமாக தான் இருக்கும். பாறைகள் வழுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு தான் இந்த கயிறு. மலை உச்சியை அடைஞ்சால் இந்த மாதிரி தான் வியூ இருக்கும். இதுக்குள்ளே தான் அகத்தியர் சிலை இருக்குது. அகத்தியர் சிலையை சுற்றி இயற்கையாகவே ஒரு வேலி அமைஞ்ச மாதிரி இருக்கும். podhigaimalai உச்சியிலேருந்து காரையார் அணைக்கட்டு தெரியும். ஐந்து தலை பொதிகை, நாகப்பொதிகை போன்ற மலைகளையும் நீங்கள் அங்கேருந்து ரசிக்கலாம். இதுதான் ஐந்து தலை பொதிகை. இதுக்கு பின்னாடி இருக்கிறது நாகப்பொதிகை. இந்த ஐந்து தலை பொதிகைக்கு அடிவாரத்தில் தான் பூங்குளம்ங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் தாமிரபரணி நீரோடையாக போய் மொத மொத சங்கமிக்கிற இடம். இது வந்து காரையார் அணைக்கட்டு, தூரத்துலேருந்து பார்க்குற இடம். podhigaimalai உச்சியிலேருந்து பார்க்குற வியூ இதுதான். தூரத்தில் இப்படி தான் தெரியும் காரையார் அணைக்கட்டு, தாமிரபரணி அணை. நாகப்பொதிகைக்கு பக்கத்தில் தான் ஏதோ ஒரு குகைகளை அகத்தியரோட மருத்துவ குறிப்பேடு கொண்ட நூல்கள்லாம் இருக்குன்னு நம்பப்படுது. நாகப்பொதிகை, ஐந்து தலை பொதிகை, அதுக்கு கீழே இருக்கிற பூங்குளம் இதுதான். ஜூம் பண்ணி காட்டுறேன். பூங்குளம் கிட்டலாம் போகவே முடியாது. ஏன்னா அங்கே கதம்ப வண்டுங்கிற ஒரு வகையான வண்டு தாக்குனா ஆட்களை கொன்றும். அது போக ராஜநாகங்களும் அங்கே அதிகம். எப்பவும் இந்த மாதிரி இருக்காது, சில நேரம் மேகமூட்டங்களாகவும் இருக்கும். நான் ரெண்டு விதமான கிளைமேட்டையும் அனுபவிச்சிருக்கேன். இது அடுத்த தடவை போகும்போது மலை உச்சியில் இந்த மாதிரி மேகக்கூட்டங்கள் வரும். வெயில் அடிக்கும், திடீர்னு மே கிளைமேட் அப்படியே மா மாறி பக்கத்தில் இருக்க ஆளுங்களே தெரியாது, அந்த அளவுக்கு மே மூட்டங்கள் மூடும். இது பொதிகை மலைக்கு மேலே போகிற வழி. அதாவது பொதிகை மலையில் பாதி பாதி கூட இல்லை, முக்கால்வாசி தூரம் மக்கள் ஏறி போகிறது தெரியுதா? இதுதான் podhigaimalai உச்சி. அங்கேருந்து ஊற்று நீராக தாமிரபரணி வர்ற இடம். மலையோட முக்கால்வாசி உயரத்தில் இந்த ஒரு ஓடை மாதிரி இருக்கும், குட்டை மாதிரி. அதாவது தாமிரபரணி எந்த ஓடையிலையும் காரையாறு பேயாறுங்கிற ஒரு காட்டாறுலையும் சேர்வலாறு மணிமுத்தாறு போன்ற பெரிய நதிகளும் கலக்காத சுத்தமான தாமிரபரணி. இது எல்லாருக்கும் இதில் குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அகத்தியர் அருளால் ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். நமக்கும் கிடைச்சது. என்னோடய புண்ணியம்னு தான் சொல்லுவேன்.
podhigaimalaiயிலேருந்து ஊற்று நீராக உருவாகி கீழே வந்து கலக்கிற இடம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பின்னாடி தெரியுதான் மலை உச்சி. அதுலேருந்து ரெண்டாக பிரிஞ்சு தமிழ்நாட்டு பக்கம் பாதி போகும், கேரளா பக்கம் பாதி போகும் தண்ணி. தமிழ்நாட்டு பக்கம் போகிறது தான் அந்த பூங்குளம்ங்கிற இடம் காமிச்சோம்ல, அதில் போய் நிற்கும். அதுக்கு அடுத்து தான் கீழே சில சில காட்டாறு, நீரோடைகள் எல்லாம் கலந்து ஒரு நதியாக உருவாகும். இது வந்து அடுத்த தடவை போகும்போது கிளைமேட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறது உங்களுக்கே தெரியும். மேகக்கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது.
சுழலுது பாரேன்.
ஒரு கட்டத்தில் பக்கத்தில் ஆள் போகிறது கூட தெரியாது, அந்த அளவுக்கு மேகமூட்டங்கள் நம்மளை மூடும். இந்த மாதிரி நேரத்தில் போகும்போது நமக்கு தூரத்தில் இருக்க அழகை பார்த்து ரசிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. podhigaimalai பயணத்தை பற்றிய குறிப்பு பிளாகாக எழுதியிருக்கேன். அது போக இதோட வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் யூடியூப்பில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுக்கேன், முடிஞ்சால் அதையும் பாருங்கள். சரி, இந்த மாதிரி சின்ன ஓடையாக குட்டையாக போகிற தாமிரபரணி இடம் இது வந்து பூங்குளம் இடம். பூங்குளம்ங்கிற இதுலேருந்து காட்டு வழியாக காரையாறு, பேயாறு போன்ற காட்டாறுகளை சேர்த்துக்கிட்டு காரையாறு அணைக்கட்டுக்கு வந்து சேருது. இப்படி காட்டுக்குள்ளேயே பயணிக்கிற தாமிரபரணி நதி முதல் முதல்ல மக்களோட கண்ணுக்கு தெரிகிறது இந்த பாணத்தீர்த்தம்ங்கிற அருவி மூலமாக தான். இது வந்து காரையாறு அணைக்கட்டுக்கு மேலே இருக்குது. முதல்ல படகுகளை போய் குளிக்கலாம் செய்வாங்க. நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க இங்கே. ரோஜா, ஆனந்த தாண்டவம் நிறைய படத்தில் இந்த இது வரும். ஆனால் இப்போ தடை பண்ணிட்டாங்க. படகுல இதில் எங்கேயுமே இந்த அருவி பக்கமே போக முடியாது. ஏன் காரையாறு அணைக்கே இப்போ போக முடியாது. அதனால் பழைய ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம். காரையாறு அணைக்கட்டில் முதலைகளும் இருக்கும், அதனால் ரொம்ப டேஞ்சர். அப்படி சின்ன நீர்க்கசிவாக வந்து காரையாறு, பேயாறு, பரளியாறு போன்ற காட்டாறுகளை சேர்த்துக்கிட்டு இஞ்சிக்குழி, கட்டில்மலை எஸ்டேட் வழியாக வர இந்த தாமிரபரணி ஆறு அடுத்து காரையாறு அணைக்கு வந்து சேருது. இதுதான் tirunelveli தூத்துக்குடி மாவட்ட மக்களின் நீராதாரம்னு சொல்கிறாங்க.
நூற்றி நாற்பத்தோரு அடி கிட்ட இருக்கிறோம். இந்த அணைக்கட்டு பறஞ்சு விரிஞ்சு இருக்கும். இங்கேருந்து மணிமுத்தாறு மாஞ்சோலைக்கு மேலே குதிரை வட்டி கூட பார்க்கலாம். அணைக்கட்டில் நிறைய முதலைகள் இருக்கும். இப்போ இந்த அணைக்கட்டு போகிறதுக்கெலாம் அலோடு கிடையாது. சொரிமுத்தையனார் கோயிலோட ஸ்டாப்பு. இந்த காரையார் அணைக்கு வர தாமிரபரணி அடுத்து எங்கெல்லாம் பயணிக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.